இஸ்ரேல் ஈரான் இடையிலான போரால் அடுத்த 2 மாதத்திற்கு இந்தியாவில் petrol diesel விலையில் மாற்றம் இருக்காது என்றும், மத்திய கிழக்கு கடல் பகுதியில் அமெரிக்க கப்பல்கள் வந்து போர் அதிகமானால் கச்சா எண்ணெய் விலை உயர வாய்ப்புள்ளதாக உலக பொருளாதார நிபுணர் சுரேஷ் தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் நித்யானந்தன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
உலகம் முழுவதும் அமைதியை தான் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். இருந்தபோதிலும் ஆங்காங்கே போர் பதட்டம் நிலவி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் ஈரான் போரால் இந்தியாவிற்கு என்ன விதமான பாதிப்பு ஏற்பட போகிறது? இந்த போரினால் கச்சா எண்ணெய் விலை உயருமா, petrol diesel விலை குறையுமா என்பது குறித்து பேசுவதற்காக பொருளாதார நிபுணர் சுரேஷிடம் கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த இஸ்ரேல் ஈரான் போரால இந்தியாவிற்கு என்ன விதமான பாதிப்பு இருக்கும்? கச்சா எண்ணெயுடைய விலை குறையுமா அல்ல ஏறுமா? பெட்ரோல் டீசலுடைய விலை எப்படி இருக்கும்?
நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ரஷ்யா யுக்ரைன் வாரினாலே கொஞ்சம் ஆல்ரெடி அந்த குரூடு ப்ரெஷர் பிரச்சனை இருந்தது. வேர்ல்டு வைட் ஃபுல்லாக இந்தியா தோத்து மீதி இருக்க வளர்ந்த நாடுகளை, மேலை நாடுகள் நம்ம சொல்லக்கூடிய நாடுகளில் வந்து எக்கானமி வந்து அவ்வளோ பெருசாக நல்லா போகல. அதனால பார்த்தீங்கன்னா லாஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதமாகவே க்ரூடு ப்ரைஸ் பயங்கரமாக இறங்கியிருக்கு. $69 வரைக்கும் நம்ம போயிட்டு திருப்பி இப்போ 73 74 வாரனால 73 74 வந்திருக்கோம். அப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்க, 80-90 இருந்ததுலேருந்து இறங்கும் போதே ஃபியூவல் ப்ரைஸ் பெருசாக கட் பண்ணல. இப்போ எலெக்ஷனுக்கு ஒரு வாட்டி 10-12 ரூபாய் கட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்ம பெருசாக கட் பண்ணல.
அமெரிக்கா கடல் வழியாக வந்து அவங்களுடைய போர்க்கப்பலை நிறுத்தாத வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் நமக்கு இங்கே விலை, கச்சா எண்ணெயோட விலை உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு,
வாய்ப்பு இருக்குது. நம்ம பார்க்கலாம். இப்போ ஆல்ரெடி ஈரான் வந்து சொல்லிட்டாங்க, வெஸ்டர்ன் கண்ட்ரி யூஎஸ் வார் பிளேனை எடுத்துட்டாலே இந்த கல்ஃப் ரீஜனில் அமைதி வந்துடும், நீங்கள் முதல்ல அங்கேருந்து உங்களோட ப்ரெசன்ஸ் அங்கேருந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க அப்படின்னு ஈரான் ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்காங்க. பட் என்னென்னா இதில் இப்போ யூஎஸ் வந்து டெஃபினட்டாக ஒரு சைடு தான் எடுக்கிறாங்க, டிசிஷன் எடுக்கிறாங்க, ஒன் சைடாக தான் இருக்கிறாங்க. அதை வந்து பண்ண முடியாது. ஏன்னா அவங்க வந்து அந்த கண்ட்ரிக்கு அவங்க எக்கனாமிக் செட்டப், அவங்க லாங் ஹிஸ்ட்ரி ஆஃப் ரிலேஷன்ஷிப் இது இருக்காங்க. இப்போ நம்ம க்ரூடு ப்ரைஸ் ஜாஸ்தி ஏறுமா அப்படின்னா ஏறத்துக்கு சான்ஸ் கம்மி. ஏன்னா 90லேருந்து நம்ம 70 வந்தபோது 69 வந்தபோது கூட கவர்மெண்ட் டிராஸ்டிக்காக கட்டல. ஏன்னா அவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணவே இல்லை ரேட்டை. நான் அவங்களுக்கு தெரியும் வார் கீர் வந்ததுன்னா நம்ம மாட்டிப்போம், திருப்பி ஏற்றுனா பப்ளிக்டேருந்து ஒரு பேட் நேம் வரும். இப்போ 74 இருக்கே, நீங்கள் ஒரு 10% மேலே ஏறுறதுக்கு சான்ஸ் இல்லை. 84% பண்ண விட இந்தியாவில் வந்து க்ரூட் ப்ரைஸ் ஏற்ற மாட்டாங்க. ஏன்னா 2-3 மாசமா அவங்க லாஸ் எல்லாம் ரிகவர் பண்ணிட்டாங்க. நிறைய ஆயில் மார்க்கெட் கம்பெனிஸ் ப்ராஃபிட்ல இருக்கிறாங்க. இப்போ ஒரு மாதம் 2 மாதம் லாஸ் வந்தால் கூட அதை பேர் பண்ணிடுவாங்க. அப்போது
தொடர்ந்து ஒருவேளை போர் தொடர்ந்து நடைபெறும் பட்சத்தில் கச்சா எண்ணெயுடைய விலை உயர்ந்து petrol diesel விலை உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்களா? போர் கண்டினியூ ஆன
கண்டினியூஸ். இப்போ பார்த்தீங்கன்னா வார் பார்த்தீங்கன்னா ஈரான் ஈராக் 7 வருஷம் வார் நடந்தது. இப்போ ரஷ்யா உக்ரைன் வார் வந்து 2 வருஷம் கடந்து போயின்னு இருக்கு. அதனால இப்போ நடக்கிற வாரெல்லாம் ஒரு வாரத்தில் 10 நாளில் முடிக்க மாட்டாங்க. இந்த வாரெல்லாம் நிறைய போயிட்டே இருக்கும். டார்கெட் பேஸ்டு அடிக்கிறாங்க. அதனால அப்படி வந்து நம்ம பயப்படுறதுக்கான சூழ்நிலையில இப்போ க்ரூட் ப்ரைஸ் ஏறுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. வேர்ல்டு வைட் ஃபுல்லாக எக்கனாமிக் ஸ்லோவாக இருக்கிறதுனால இந்தியா வேற வார் வழியாக எங்கேருந்து எடுத்துன்னு வர முடியும் அதை எடுத்துன்னு வருவாங்க. அதனால் நான் பெருசாக க்ரூட் ப்ரைஸ் ஏறுமோன்னு பார்க்கல. பட் டெம்பரரியாக பங்கு சந்தையோ இதில் கொஞ்சம் லைட் டிஸ்டர்பன்ஸ் டெஃபினட்டாக வர்றதுக்கான சான்ஸ் இருக்கு. ஏன்னா இந்தியன் பங்கு சந்தையே பீக்கில் இருக்கிறதுனால கொஞ்சம் ப்ராஃபிட் எடுக்கலாம்னு நினைப்பாங்க. அதனால க்ரூடு ஏறி பப்ளிக் சஃபர் ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கு தெரிஞ்சு 1 month 2 monthsக்கு இல்லாத மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன்.
இல்லை, அடுத்த இந்த 2 மாதங்கள் கழித்து இதே நிலை தொடரும் பட்சத்தில் அதில் ஏதேனும் சிறிய அளவில் மாற்றம் இருக்க வாய்ப்பு இருக்குங்களா?
இல்லை, சிறிய அளவு கூட கவர்மெண்ட் பண்ண மாட்டாங்க. நான் ஆல்ரெடி 74ல இருக்கு. நான் 90ல இருந்தபோது என்ன ரேட்டில் இருக்கணும் அதே ரேட்டில் தான் நான் என்ன இருக்கேன் அப்படின்னா எனக்கே 15-20% மார்ஜின் வச்சு தான் நான் ஆப்ரேட் பண்ணுறேன். இப்போ 15% க்ரூடு ப்ரைஸ் ஏறினா அதுக்கு மேலே ஏறினா நான் ஏற்றணும். அப்போ நாளைக்கு க்ரூடு 95 போகுதுன்னா கவர்மெண்ட் மே கன்சிடர் ஏற்றுறதுக்கு. இப்போ நம்மளுக்கே நவம்பரில் மகாராஷ்டிரா எலெக்ஷன்ஸ் வேறு இருக்குது, இன்னும் 2-3 மாதம் எலெக்ஷன்ஸ் இருக்குது, ஃபெஸ்டிவல் சீசன் வேறு இருக்குன்னா கவர்மெண்ட் அவசரப்பட்டு ஏற்றி பப்ளிக்கோட மனசில் ஒரு பேட் இமேஜ் கிரியேட் பண்ண ட்ரை பண்ண மாட்டாங்க. அட்லீஸ்ட் மகாராஷ்டிரா எலெக்ஷன் முடியறதுக்கு நவம்பர் 2 இல்லை டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஆயில் ஏறதுக்கான சான்ஸ் ரொம்ப ரொம்ப குறைவு இருக்குது.
இஸ்ரேல் ஈரான் இந்த போரினால் இந்தியாவிற்கு பெருமளவிற்கான பாதிப்புகள் குறைவாகவே இருக்கிறது. அடுத்த 2 மாதங்களுக்கு தேவையான கச்சா எண்ணெய் முன்பே நம்ம கையிருப்பு வைத்திருப்பதன் காரணமாக விலை உயர்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவாக இருக்கிறது. அமெரிக்காவுடைய தலையீடு இஸ்ரேலுக்கு ஆதரவாக அதிக அளவில் மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கும் பட்சத்தில் இந்த விலை உயர்வு சற்று உயர்ந்து காணப்படும் என்பதே அனைவருடைய கருத்தாகவும் இருக்கிறது, பொருளாதார நிபுணருடைய கருத்தாகவும் இருந்து வருகிறது. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கமலுடன் நித்யானந்தன்.